திருவண்ணாமலை மாவட்ட இயற்கை விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்ம சுற்று வட்டார பகுதிகளிலும் நமது மாவட்டத்தில் இயற்கை விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சு பாரம்பரிய விதைகள் மையம் கலசப்பாக்கத்தினுடைய ஆலோசனை பேரில் இந்த சந்தையை ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தையை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து உணவு திருவிழா, 2ஆம் ஆண்டான உணவு திருவிழாவை நடத்துகிறோம். இதனுடைய நோக்கம் என்னென்னா, இளைஞர்களும் வருங்கால சந்ததிகளும் ஆரோக்கியமாக வாழ இயற்கை உணவுகளையும் சிறுதானிய உணவுகளையும் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கமும், அதை எப்படி பயன்படுத்துவது, சிறுதானியத்திலும் பாரம்பரிய அரிசியில் நம்ம உணவுகளை எப்படி சமைக்க முடியும், எப்படி உணவை ருசியாக கொடுக்க முடியும் அப்படின்றதையும் அதனுடைய மருத்துவ குணங்களையும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் உணரணும். அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து அதனுடைய மருத்துவ குணங்கள், கருப்பு கவுனியா சர்க்கரைக்கு, மாப்பிள்ளை சம்பாவா உடல் வலிமைக்கு, இலுப்பப்பூ சம்பாவா கேன்சருக்கு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியும் அதை எப்படி உணவாக மாற்றி கொடுக்க முடியுன்றதையும் செய்கிறோம். அது இல்லாமல் அதில் பாரம்பரிய விவசாயிகளுடைய பொருட்கள் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், லட்டு, முறுக்கு, அதிரசம் போன்ற அனைத்து விதமான பொருட்களும் எப்படி சுவையாக சமைச்சு கொடுக்க முடியும், கெமிக்கல் இல்லாமல் செய்யக்கூடியது, அந்த உணவு வகைகளையும் நாங்கள் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். உணவுகள் வந்து சிறுதானியத்தில் செய்யப்பட்ட உணவுகளையும் அரிசிகளையும் உணவாக இப்பொழுது மதிய உணவாக வழங்கி கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொருவரும் பழங்கள், இயற்கையில் விளைந்த பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள், கிழங்கு வகைகள் என அரிசி வகைகள், விதைகள், இப்படி எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து நேரடி விற்பனை, விவசாயிகளுக்கு நடுவில் கார்ப்பரேட் கம்பெனிகள் வராமல் இருக்கிறதுக்காக நேரடியாக விற்பனை கொண்டு வந்திருக்கோம். நுகர்வோரும் விவசாயிகளும் நேரடியாக சந்தித்து அவர்களுடைய நல்ல பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழணும், நோயற்ற வாழ்வை வாழணும், நம்ம வருங்கால சந்ததிகள் நோய் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த சந்தையை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.